ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 12வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 12வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 12வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 12வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 12வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கனைத்து இளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி, அந்த எருமைகளெல்லாம் தன்னுடைய கன்றுகள் பசியாலே கதறி திரிகின்றதே திரியுமே அப்படின்னு நினைத்த உடனே அந்த எருமைகளுக்கெல்லாம் அவைகளினுடைய மடியிலே பால் சொரிய ஆரம்பித்து விட்டதாம். அப்படி அந்த பால் சொரிகின்றதோடு அந்த பாலை சிந்தியபடி அங்கும் இங்கும் வீட்டு வாசலிலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. அப்பேற்பட்ட நல்ல ஆரோக்கியமான செழுமையான எருமைகளை கொண்ட ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனியோ மேலே எங்களோட தலையில் பனி பேஞ்சிட்டே இருக்கு. உன்னுடைய வீட்டு வாசல்ல இந்த உன்னுடைய எருமைகளெல்லாம் தன்னுடைய கன்றுகளை நினைத்து வீட்டு வாசல்ல பாலை சிந்தியபடி அங்குமிங்கும் ஓடிக்கொண்டு வீட்டு வாசலை எல்லாம் சேராக்கி விட்டன. அதுவும் எங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் உன்னை எழுப்புறதுக்காக இப்போ வந்திருக்கோம். இது எதுவுமே தெரியாமல் நீ தூங்கிட்டு இருக்கிறியே. சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்தார் கோமானாகிய எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மா. ராமாவதாரம் எடுத்த அந்த நாராயணனுடைய பெருமையை நாங்களெல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றோம். பாடி வழிபாடு செய்வதற்காக உன்னையும் எழுப்பிச் செல்லலாம் என்று உன்னுடைய வீட்டு வாசலிலே வந்து நிற்கின்றோம். ஆனால் நீயோ இன்னும் பேசாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. எல்லா வீடுகளையும் எல்லாரும் எழுந்தாச்சு, அதற்கு பிறகு கூடவா உனக்கு இந்த பேருறக்கம்? சீக்கிரம் எழுந்து வா, நாம நீராடி கிருஷ்ண பரமாத்மாவை வழிபாடு செய்ய போகலாம் அப்படின்னு எழுப்புறாங்க. கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி, இத்தனையும் தாண்டி இறைவனை அடைய வேண்டும், இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு எத்தனிக்கிறார்கள் இல்லையா அந்த காலத்து பெண்கள். அதைத்தான் இந்த பாடல்ல மிக அழகாக உணர்த்தி இருக்கின்றார். பக்தி அப்படிங்கிறது எவ்வளவு சிரமப்பட்டாலும் நம்ம கூட இருக்கிற தோழிகள் எல்லாரையுமே சேர்த்து கூட்டி கொண்டு போய் நம்ம கூட்டு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒற்றுமையையும் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 12வது பதிகம். இந்த பதிகம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 12வது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆர்த்த பிறவி துயர் கெட நாம் ஆர்த்தாடும். ஆர்த்த பிறவி அப்படின்னா நமக்கு வாய்த்துள்ள இந்த பிறவி, இந்த பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்க வேண்டும். இனிமே இந்த பிணிக்குள்ள நம்ம இனிமே சிக்காமல் இருக்கணும், இனிமே பிறவியே எடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கங்கையை தன்னுடைய ஜடாமுடியிலே சூடிக்கொண்டவன் எம்பெருமான் சிவபெருமான். சிறந்த திருத்தலமான சிதம்பரத்திலே, அதனை சிறந்த திருத்தலமான சிதம்பரத்திலே அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அப்படின்னா முன்னாடியெல்லாம் கோவில், பெரிய கோவில் அப்படின்னா சிதம்பரம் தான். வேற மற்ற கோவில்களையெல்லாம் நாம் கோவில் அப்படின்னு முன்னாடியெல்லாம் குறிப்பிட்றதில்லை. பழைய நூல்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கோவில் அப்படின்னா அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். அதனால தான் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்திலே கையிலே அக்னியுடன் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற கலைஞன் யாரு? எம்பெருமான் சிவபெருமான். வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்து படைத்து அழித்து மறுபடியும் காத்து படைத்து அழித்து விளையாடுகின்ற தன்மைகளை கொண்டவர் எம்பெருமான் சிவபெருமான். இப்பேற்பட்ட தன்மைகளை கொண்ட எம்பெருமான் சிவபெருமானை நாம கைகளிலே அணிந்திருக்கின்ற அந்த வளையல்களெல்லாம் ஒலி எழுப்ப, நாம் இடுப்பிலெல்லாம் ஆபரணங்களெல்லாம் அணிந்திருக்கின்றோம், கழுத்தில் அணிந்திருக்கிறோம், அந்த நகைகளெல்லாம் பெருவொலி எழுப்ப பூக்களை உடைய பொய்கையிலே நீந்தி மகிழ்ந்து சிவாய நம சிவாய நமன்னு எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம் வா அப்படின்னு எழுப்புறாங்க தோழிகள். இறைவன் தான் ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுமே, நன்றாக தெரிந்திருந்துமே எம்பெருமானை புரிந்து கொள்ளாமல், இறைவனை புரிந்து கொள்ளாமல், நீங்கள் யாரை வழிபாடு பண்ணினாலும் சரி, சிவபெருமானை வழிபாடு பண்ணினாலும் சரி, விஷ்ணுவை வழிபாடு பண்ணினாலும் சரி, வேற எந்த கடவுளை வழிபாடு பண்ணினாலும் சரி, அந்த கடவுள், அந்த இறைவன் ஒருவன் தான் ஆக்க அழிக்க காக்க வல்லவன். இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சாலும் கூட தான் என்கின்ற அகங்காரத்தோடு திரிபவர்கள் தான் இந்த உலகத்திலே அதிகம். இந்த உலகங்கிற நாடகத்துல நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு விட்டு, இந்த உலகம்ங்கிறது நாடக மேடை, இங்கே நம்மெல்லாம் நடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். அது நடிப்பு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, கொஞ்ச நேரத்துக்கு தான் இந்த நடிப்பு அப்படிங்கிறதும் புரிஞ்சிருச்சு. அப்போது நாம் ஏன் நடிக்கணும்? அந்த நடிப்பெல்லாம் கைவிட்டுட்டு எம்பெருமானை அடைவதற்கு வழி தேட வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக மாணிக்க வாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு நம்ம எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.